முல்லா ஒரு கிராமத்துல வசிச்சுக்கிட்டு வந்தாரு. அப்ப அந்த ஊர்ல மழை காலம் தொடங்குச்சு. தினமும் மழை பெஞ்சதால அந்த ஊரே ரொம்ப குளிர்ச்சியா இருந்துச்சு. அதனால முல்லாவுக்கு அடிக்கடி சளி பிடிச்சிச்சு. இது காரணமா குளிக்கவே ரொம்ப பயந்தாரு முல்லா. இன்னைக்கு ஒரு நாள் குளிக்கலேனா ஒண்ணும் ஆகிடாதுன்னு நினைச்ச முல்லா ரெண்டு நாளா குளிக்காம இருந்தாரு. மூணாவது நாள் அவரோட உடம்புல இருந்து துர்நாற்றம் வீச ஆரம்பிச்சிடுச்சு. சரி, வெந்நீர் வச்சாவது இன்னைக்கு குளிக்கலாம்னு வெளியில போய் நெருப்பு மூட்டை பார்த்தாரு. ஆனா முதல் நாள் பேஞ்ச மழை காரணமா நெருப்பு வைக்க வச்சிருந்த விறகு எல்லாம் நனைஞ்சு போய் இருந்துச்சு. உடனே முல்லா நாளைக்கு குளிச்சுக்கிடலாம்னு இருந்துட்டாரு. இப்படியே ஒரு வாரமா குளிக்காம இருந்த முல்லா டீ குடிக்க டீ கடைக்கு போனாரு. டீ வாங்கிட்டு பக்கத்துல இருந்த பெஞ்ச்ல போய் உட்கார்ந்தாரு. அங்க முல்லாவோட பக்கத்து வீட்டுக்காரர் உட்கார்ந்து டீ குடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அட என்ன முல்லா, இவ்வளவு துர்நாற்றம் வீசுது, என் வீட்டு ஆடு கூட இவ்வளவு துர்நாற்றம் வீசாதுன்னு சொன்னாரு. இதை கேட்ட முல்லா கோபப்பட்டாரு. அந்த ஆளை ஒரே அடி அடிச்சு கீழே தள்ளி விட்டுட்டாரு. இதை பார்த்த எல்லாரும் ரொம்ப பயந்து போயிட்டாங்க. கீழே விழுந்தவனை தூக்கி விட்டு ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துனாங்க. ஆனா கோபக்காரனான பக்கத்து வீட்டுக்காரர், அது எப்படி முல்லா பேசிக்கிட்டு இருக்கும்போதே என்ன அடிக்கலான்னு கோபப்பட்டு பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போய் புகார் கொடுத்தாரு. இதை கேட்ட பஞ்சாயத்து தலைவர் முல்லாவை கூட்டிக்கிட்டு வர சொல்லி ஆள் அனுப்பிச்சாரு. அங்க வந்த முல்லா கிட்ட என்ன விஷயம், எதுக்கு இவர் அடிச்சீங்கன்னு கேட்டாரு. உடனே முல்லா நடந்த எல்லாத்தையும் சொன்னாரு. இதை கேட்ட பஞ்சாயத்து தலைவர் என்ன செய்யறதுன்னு யோசிச்சாரு. அப்பதான் முல்லா சொன்னாரு, வேணும்னா அந்த ஆட்டை கூட்டிக்கிட்டு வந்து சோதிச்சு பாருங்க, ரெண்டு பேர்ல யாரு அதிகமா நாத்தம் அடிக்கிறான்னு நீங்களே தெரிஞ்சுப்பீங்கன்னு சொன்னாரு. உடனே அந்த பக்கத்து வீட்டுக்காரர் தன்னோட தோட்டத்துக்கு போய் அவரோட துர்நாற்றம் பிடிச்ச ஆட்டை இழுத்துக்கிட்டு வந்தாரு. அந்த ஆடு பல நாள் குளிக்காம கெட்ட வாடை அடிச்சிச்சு. அந்த ஆட்டு பக்கத்துல போன பஞ்சாயத்து தலைவர் ஆட்டோட வாடை தாங்க முடியாம மயங்கி கீழே விழுந்துட்டாரு. இத பார்த்த எல்லாரும் சிரிச்சிட்டாங்க. அவரை தண்ணி தெளிச்சு எழுப்பி விட்டாங்க.